பாரத பிரதமர் மோடி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் பல மாற்றங்களை கொண்டு வந்தார் சொல்லலாம். உலக நாட்டில் இந்தியாவோட ப இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் இந்தியா இருந்தது, அதனோட தனித்துவத்தை இது பண்ணியிருக்கு. இந்த நிலையில் போயிட்டு இருக்கும்போது இந்தியாவோட அடுத்த நிலைக்கு இது மூவ் ஆயிருக்குன்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாருமே ஒரு டாலரை நம்பி தான் இருந்தாங்க. ஏன்னா எந்த நாடுகளும் வந்து ஒரு மூன்றாம் வகையான இரண்டு நாடுக்கு தனி கரன்சி இருந்தாலும் ஒரு மூன்றாவது பணத்தை வைத்து தான் வந்து தன்னுடைய வர்த்தக பரிமாற்றங்களை பண்ணி கொண்டு வந்திருந்தார்கள். அப்படி வரும்போது மோடி அவர்கள் சில விஷயங்கள் மாற்றங்கள் தன்னோட பொருளாதார அந்நிய செலவணி கொள்கை மாற்றத்தை கொண்டு வந்த விஷயம் தான் வந்து இந்திய ரூபாயில் வர்த்தகம். இந்த வர்த்தகத்தை வந்து அது சவுத் ஏஷியன்ஸ் கண்ட்ரிஸ் இது எல்லாமே பெரும்பாலான நாடுகள் வந்து இது வரவேற்க தொடங்கிட்டாங்க. உலக நாடுகளும் இது ஏற்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, வெளிநாடுக்கு வர்த்தகங்கள் நடக்கப்படும் போது அது வந்து அந்த நாணயங்களை பரிமாறப்படும் போது அந்த நாணயத்தோட ஸ்திரத்தன்மை அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு இந்தியா ரூபாயின் மதிப்பு ஸ்திரத்தன்மை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறனால எல்லா நாடுகளும் இந்தியா ரூபாயில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நாடுகள் வந்து எதுக்காக வந்து ஒரு டாலரை நான் பை பண்ணி வச்சுக்கிட்டு நான் வந்து அதுக்காக தனியாக செலவு பண்ணணும், அது ஏற்ற இருக்கிறதுக்காக நான் வந்து ஏன் இது பண்ணணும், அதுக்கு அந்த நாட்டின் கரன்சியில் நம்ம இது பண்ணிட்டோம்னா நமக்கு செலவாணி குறையுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்திய ரூபாயில் வந்து ட்ரே ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இதனால் வந்து இந்தியாவோட வர்த்தகம் ரூபாயின் மதிப்பு உலக நாட்டில் இன்னும் உயர மதிப்பு உயரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம எட்டியிருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏன் இன்றைக்கி வந்து உலக நாடுகள் வந்து இன்றைக்கி ரஷ்யா வந்து இந்திய ரூபாயிலேயே தன்னுடைய வர்த்தகத்தை பெரும்பாலும் செய்யணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறதும், இன்றைக்கி வந்து இதே விஷயத்தை ஸ்ரீலங்கா, இன்றைக்கி பங்களாதேஷ் போன்ற நாடுகளும் இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய முன் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகங்கள்லாம் இன்றைக்கி வந்து இந்திய ரூபாயில் தான் நம்மளுடைய வர்த்தகத்தை செய்து கொண்டிருக்கார்கள். இப்போ யுஏஇயும் அதற்காக நாங்கள் வரோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லா நாடுகளும் இன்றைக்கி சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி நம்ம நாட்டினுடைய ஒரு வர்த்தகம் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பு என்பது ஒரு ஸ்திரத்தன்மையாக இருக்கிறது. இன்றைக்கி டாலர் கூட பல நேரங்களில் ஒரு வீழ்ச்சி ஏற்றம் அப்படின்னு மாறி மாறி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்தியாவினுடைய ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டடியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து இந்தியாவும் வந்து ஒரு அமெரிக்கா தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக மாறிவிடும்.
தன்னிறைவு
அன்னைக்கு வந்து பொருளாதாரத்திலையும் கூட முன்னணி வகிக்கும் நாடுகளில் ஒரு நாடாக இந்தியா இருக்கும். ஏன்னா இன்றைக்கே வந்து ஒரு டாப் டென் கண்ட்ரீஸ்குள்ளே இந்தியா வந்து கொண்டிருக்கிறது.
வளர்ந்து வரும் நாடுகள் பட்டியலில்
வளர்ந்து வரும் நாடு பட்டியலில் டாப் டென் கண்ட்ரீஸ்குள்ளே இன்றைக்கி இந்தியா வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
இன்னும் சொல்லப்போனால் சைனாவையும் கூட நம்ம வந்து மீறி வரக்கூடிய ஒரு நிலை வரலாம் அப்படின்னு எல்லாருமே கணித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நிலை வந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இன்றைக்கி வந்து இந்திய ரூபாயிலேயே வர்த்தகம் செய்வதை வந்து இந்த மற்ற நாடுகளும் இன்றைக்கி விரும்புகின்றன. அதை நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து போயிட முடியாது இல்லையா? அப்போ இன்றைக்கி இந்திய ரூபாய்களிலேயே வர்த்தகம் செய்ய இவ்வளோ நாடுகள் முன் வரும் பொழுது அப்போ இந்த இந்திய ரூபாயை அந்த நாடுகள் அக்செப்ட் பண்ணிக்கிறது, ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறது ஒரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வங்கிகள் அந்த நாட்டினுடைய பணத்தை மாற்றி அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அங்கே அந்த வங்கிகள் உருவாகும். பல புதிய புதிய விஷயங்கள் நம்ம நாடு நம்முடைய பணத்தினுடைய மதிப்பு உயரும். எப்படி இன்றைக்கி டாலரினுடைய மதிப்பை வைத்து தான் எல்லாமே செய்கிறோமோ அந்த மாதிரில உலகத்தினுடைய ஒரு டாலரோ இன்றைக்கி லண்டனோட பவுண்டு இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான மதிப்பாக பார்க்கக்கூடியது. அவங்களுடைய கரன்சியினுடைய வேல்யூ அவங்களுக்கு தான் ஜாஸ்தின்னு பார்க்கக்கூடியது.
கரன்சி எதிர்பார்ப்பு
அதற்கு இணையாக நம்மளுடைய நாட்டினுடைய ரூபாயினுடைய மதிப்பும் உயரும் இதன் மூலமாக. அதற்கு மட்டும் இல்லாமல் இந்த அந்நிய செலவா செலாவணியை வந்து நம்ம வந்து கையில் வைத்து கொண்டிருக்கணும். அந்த அந்நிய செலவாணியினுடைய அதற்காக நம்ம செய்யக்கூடிய செலவீனங்கள், அதற்காக செய்யக்கூடிய பல விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு பெரிய மாறுதல் வரும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளினுடைய சந்தையில் வந்து நம்ம நாடினுடைய மதிப்பு என்பது எங்கேயோ இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சாதனை எல்லாமே இன்றைக்கி வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த குறுகிய இந்த காலத்துக்குள்ளார காலகட்டத்துக்குள்ளாக இவ்வளவும் நடந்திருக்கிறது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா பார்க்கணும். பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது, ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது நம்ம நாட்டினுடைய பொருளாதார நிலை எங்கே இருந்தது அப்படின்னு நமக்கே தெரியும். எவ்வளவு அது வீழ்ச்சி அடைந்திருந்தது, எத்தனை பேங்குகள் திவாலாகி இருந்த சூழ்நிலை, எவ்வளோ பேர் கடன் வாங்கிட்டு தலைமறைவாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற சூழ்நிலை எல்லாம் இருந்தது.
இந்த பத்து வருஷத்தில் வந்து எந்த ஒரு பெரிய லெவலில் நடக்கும்
எந்த பெரிய பேங்கும் திவாலாகவில்லை. பல சீர்திருத்த நடவடிக்கைகளை கொண்டு வந்து, இன்னும் சொல்லப்போனால் எவெல்லாம் இந்த நாட்டில் ச லோனை வாங்கிட்டு இங்கே ஏமாற்றிட்டு ஓடி போனாங்களோ அவங்கள வரைக்கும் வாங்கி திரும்பி வச்சு அவங்கக்கிட்ட இருந்து அந்த லோனை திரும்பி பெறக்கூடிய ஒரு செயலையும் இன்றைக்கி வந்து செய்து காட்டியிருக்கிறார்கள்.
அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்தல்,
சொத்துக்களை பறிமுதல் செய்து அட்டாச் பண்ணி பல வேலைகளை செய்து அந்த என்னெல்லாம் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த பொழுது என்னெல்லாம் பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் சீரழிக்க முடியுமோ அவ்வளோ சீரழித்ததை அத்தனையும் மாற்றி கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு பொருளாதாரத்திலையும் வல்லரசாக ஒரு நம் நாட்டை இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாருங்கள், ஈவன் இந்த கொரோனா பீரியடு இந்த கொரோனா பீரியட் முழுக்க எல்லா நாடுகளுமே கூட ஒரு ஆட்டம் கண்ட பொழுது கூட நம்ம நாடு அன்னைக்கு பல நாடுகளுக்கு உதவியும் செய்து நம்ம நாட்டிலேயே நம்ம வந்து ஒரு வேக்சினையும் தயாரித்து அந்த வேக்சினை நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இலவசமாக கொடுத்து இவ்வளவும் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை அவர் கொண்டு வந்திருக்கார். இப்போ கூட பாருங்கள், இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காரு, இனி வந்து லேப்டாப், மொபைல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெளிநாடுகளை வந்து நீ நாம் நம்பி இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூணு செமி கண்டக்டரி கண்டக்டர் ஃபேக்ட்ரிஸை வந்து இன்றைக்கி வந்து திறந்து வைத்திருக்கிறார். இனி அந்த பொருட்களும் நம்ம நாட்டிலேயே தயார் செய்யப்பட வேண்டும், நம்ம நாட்டிலே தன்னிறைவடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இராணுவ தளவாடங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் இப்போ உள்நாட்டில் எந்த அளவுக்கு இப்போ நம்ம உற்பத்தி செய்து அதை நம்மளை வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையுமேயே மோடி பிர பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி அடைந்ததனுடைய ஒரு விளைவாக இன்றைக்கி வந்து இந்த கரன்சியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாகிருக்கு. இதன் மூலமாக வெளிநாடுகளில் வந்து நம்ம நாட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த கரன்சி அக்செப்டன்ஸுங்கிறது வெறும் ஒரு எக்கனாமிக்ஸோ இல்லை வெறும் ஒரு பாலிட்டிக்ஸோ மட்டும் கிடையாது, மிலிட்ரி பவர் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்லையுமே கூட இந்தியாவினுடைய ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து இது எடுத்துக்காட்டுவதாக இந்த வளர்ச்சிங்கிறது அமையும். அதனால் நம்ம நாடு பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி சொல்வது போல் அவர் மீண்டும் அவர் ஆட்சிக்கு வர வேண்டும். அவர் அப்படி ஆட்சிக்கு வரும்பொழுது இந்தியா நிச்சயமாக ஒரு பவர்ஃபுல் நேஷனாக அவர் உருவாக்குவார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. அதனால் நம்ம வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை வலு சேர்க்க வேண்டுமானால் அவரை மீண்டும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம இந்தியா இன்னைக்கு எவ்வளோ தூரம் வல்லரசாக வந்திருக்கிறதோ அது முழுமையடைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாடாக வளர்வதற்கு நாம் மக்களாகிய நாமும் அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும்.